பக்கம் 38ல நாம படிப்போம். முஸ்லிம்களுக்கு இந்த தூய கலிமாவை புரிய வைக்காமல் அவர்களை வழிகேட்டிலேயே வைத்துக் கொண்டு ஒன்று திரட்டி கூட்டம் சேர்ப்பதனால் ஒரு பயனும் ஏற்பட போவதில்லை. இது அவர்களுக்கு இவ்வுலகிலும் பயன் தராது, மறுமையிலும் பயன்படாது என இன்று நான் சொல்லிக் கொண்டிருப்பதற்கு காரணம் இதுதான். இதெல்லாம் சொல்லிக் கொடுத்து அவர் நேர்வழிப்படுத்தாம வழிகட்டிலே வச்சுக்கிட்டு ஷிர்க்லையும் குஃப்ர்லையும் பித்அத்லையும் விட வச்சுட்டு அவங்க ஒன்று திரட்டு ஒற்றுமை வேணும், இதனால நாம ஏதாவது சாதிக்க முடியும்னு நினைச்சா இந்த உலகத்திலே நடக்க போறதில்லை, ஒன்று சேர மாட்டாங்க. மறுமையிலும் அவர்களுக்கு எந்த பலனும் இல்லை. மன் ஷஹித அல்லா இலாஹ இல்லல்லாஹ் முக்லிஸன் மின் கல்பி அவ் யகீனன் மின் கல்பி லம் யத்குலின் நார் அவ் தகலல் ஜன்னah. ஒருவர் உள்ளத்தில் கலப்பற்றவராக, முஹ்லிஸ்னா கலப்படம் இல்லாம, இஹ்லாஸோடு, ஷிர்க் இல்லாம, உறுதி கொண்டவராக, யகீன். பாருங்க, லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய நிபந்தனைகள் இந்த ஹதீஸில் வருது பாருங்க. யகீனோடு உறுதி கொண்டவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சாட்சி சொன்னால் அவர் நரகத்தில் நுழையவே மாட்டார் அல்லது சொர்க்கம் செல்வார் என்று ஒரு நபி மொழி நமக்கு தெரிவிக்கிறது. ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அஹ்மதுல, இமாம் முஸ்னத் அஹ்மத் முஸ்னதுல 22,060வது ஹதீஸாக இதை பதிவு செய்திருக்கிறாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ்வை மனப்பூர்வமாக நம்பிக்கை கொண்டவருக்கு சொர்க்கம் உறுதி. பாவங்களுக்காக நரகத்தில் வேதனை செய்யப்பட்டாலும் அவருடைய கடைசி தங்குமிடம் சொர்க்கம் தான். ஆக இதுதான் முஸ்லிம்களுக்கு முதல்ல செய்யுது. ஏன்னா முஸ்லிம்களே இப்படி வழிகெட்டு கிடக்குறாங்களே, அவங்க சொர்க்கம் போனா அவங்களுடைய நன்மைனா வெறும் இந்த உலகத்துல சில முன்னேற்றங்கள்ல ஏதாவது சில விஷயங்கள்ல உதவிட்டா போதுமா? உண்மையிலே இதுதானே முதல்ல தாவால முக்கியமானது. சொர்க்கம் போகணுமே, சொர்க்கம் நிச்சயம், நரகமும் நிச்சயம், அல்லாஹ் படைச்சிருக்க ரெண்டையுமே. அப்போ ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையில தான் சொர்க்கம் போகணும்னு நினைக்கிறாருன்னா அவர் எப்படி நடந்து கொள்ளணும் அப்படிங்கிறாங்க. ஆனால் ஒருவனை தூய கலிமாவை நாவளவில் சொல்லிவிட்டு, வெறும் வார்த்தையில நாக்களவுல சொல்லிவிட்டு உள்ளத்தில் அதன் மீது நம்பிக்கை இல்லாதவனாக இருந்தால் அவனுக்கு அது மறுமையில் எந்த பலனும் அளிக்காது. வேண்டுமானால் இவ்வுலக வாழ்க்கையில் முஸ்லிம்கள் ஆட்சி செய்யும் பகுதியில் பாருங்க, அந்த பகுதியை சேர்ந்தவன் என்ற முறையில் ஜிஸ்யாவை செலுத்தினால் அவனுக்கு பாதுகாப்பு கிடைக்கலாம். அவனை சண்டையிடப்படாது, அவன் கொல்லப்பட மாட்டான். அதாவது இங்க கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த உலகத்துல ஒருத்தர் நாவளவுல கலிமா சொல்லிட்டான்னா அவருக்கு கிடைக்கிற ஒரு நன்மை இந்த உலகத்துல இருந்தா என்ன, முஸ்லிம்கள் ஆட்சியின் கீழே அவர் வாழ்றாருன்னா அந்த பகுதியில அவருக்கு பாதுகாப்பு கிடைக்கும். ஏன்னா ஜிஸ்யா வரி செலுத்த வேண்டியது இல்லை, சரியா?
அதாவது முஸ்லீம் அல்லாதவர் ஜிசியாவை செலுத்துவாரு, இவர் முஸ்லீம் லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னதுனால அவருக்கு ஜிசியாங்கிற கடமை இருக்காது. அவனை சண்டையிடப்படாது, அவன் கொல்லப்பட மாட்டான். இதுதான் இதுல உள்ள நன்மை. மற்றபடி ஒரு நன்மை இல்லை, நரகத்துக்கு தான் போகணும். ஆனால் மறுமையில் எந்த பலனையும் அடைய மாட்டான். அதற்கு அவன் முதலில் கலிமாவை புரிந்து சொல்ல வேண்டும். அடுத்து அதன் சரியான அர்த்தத்தை நம்பிக்கை கொள்ள வேண்டும். வெறுமனே புரிந்து கொண்டால் மட்டும் போதாது, அதனுடன் நம்பிக்கையும் சேர வேண்டும். பெரும்பாலும் நிறைய மக்களுக்கு இந்த விஷயத்தில் அலட்சியம் தான் அப்படிங்கிறார். அடுத்தது லா இலாஹ இல்லல்லாஹ் அறிவது ஒன்றே ஈமான் ஆகிவிடுமா அப்படிங்கிற தலைப்புல லா இலாஹ இல்லல்லாஹ் அர்த்தத்தை புரிந்திருப்பது அதை நம்பிக்கை கொண்டவருக்கு அர்த்தமாகிவிடாது. ஒருத்தர் புரிஞ்சிருக்கார் அப்படின்னு நம்பிக்கை கொண்டவராயிடுவாரா? இல்ல. அறிவது ஒன்று ஈமான் ஆயிடாது. பாருங்க, இந்த வாக்கியத்தை சரியாக புரிவது, நம்பிக்கையும் கொள்வது, ஆகிய இரண்டு ஒன்று சேர்ந்தால்தான் ஒருவர் முஃமின், உண்மை விசுவாசி ஆக முடியும். புரிஞ்சுக்கோ செய்யணும், நம்பிக்கை கொள்ளணும், ஏற்றுக்கொள்ளணும், கொள்கை அளவுல மனப்பூர்வமா ஏற்றுக்கொள்ளணும். அப்பதான் முஃமின் ஆக முடியும், ஈமான் கொண்டவன் ஆக முடியும். அதிகமான யூதர்களும் கிறிஸ்தவர்களும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மை தூதர் தான் என்று அறிந்தே இருந்தார்கள். ரசூலுல்லாஹி காலத்திலும் சரி, இன்றும் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உண்மையான இறை தூதர், அவர் ஒரு நபி தான், அதுல எந்த சந்தேகம் இல்லை அப்படின்னு தெரியும், அறிஞ்சுதான் வச்சிருந்தாங்க. நபி அவர்களுக்கு தூது செய்தி வஹி வருவதையும் அவருடைய நபித்துவத்தையும் தெரிந்திருந்தார்கள். ரசூலுல்லாஹி காலத்தில் வாழ்ந்தவங்க யூதர்கள், ரசூலுல்லாஹ் வஹி வருவதெல்லாம் அவங்களுக்கு நல்லா தெரியும். அவர்களுக்கு அந்த அறிவு இருந்தது என்பதற்கு அல்லாஹ்வே சாட்சியம் சொல்லுகிறான். சாட்சி அல்லாஹ் வழங்குகிறான் பாருங்க. யஅரிஃபூனஹு கமா யஅரிஃபூன அப்னாஅஹும். அந்த யூதர்களும் கிறிஸ்தவர்களும் அவர்கள் தங்கள் பிள்ளைகளை அறிவது போல இவரை அறிவார்கள். எப்படி சொந்த பிள்ளையை, என் பெற்றெடுத்த பிள்ளை என்னுடைய பிள்ளைதான்னு ஒருத்தர் அறிஞ்சுக்கிறதுக்கு கஷ்டமா? அதுல அவனுக்கு யாருக்கா சொல்ல வேண்டியது இருக்குமா? இருக்காது. ஏன்னா அவன் தான் வளர்க்கிறான், அவன் தான் பெற்றெடுத்திருக்கான், அவன் தான் பாக்குறான். அவருடைய குடும்பத்துல ஒருத்தன் எப்படி தன்னுடைய பிள்ளையை அறிந்திருக்கிறது எவ்வளவு இலகுவோ அது போல அவ்வளவு தெளிவ உறுதியான அறிவு யூதர்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு அந்த காலத்துல இருந்த ரசூலுல்லாஹ் காலத்துல ரசூலுல்லாஹ்வை மறுத்து கொண்டிருந்தவங்களுக்கு, குறிப்பா யூதர்களுக்கு இருந்துருச்சு. அவங்க அறிந்திருந்தார்கள், தங்கள் பிள்ளைகளை அறிவதை போல அறிந்திருந்தார்கள். அல்லாஹ் தஆலா சூரா பக்கரால 2வது அத்தியாயம் 146லயும் சொல்றான். அப்புறம் 6வது அத்தியாயம் சூரா அல் அன்ஆம் 20வது ஆயத்திலையும் சொல்றான். ஆனாலும் அவர்கள் இந்த அறிவு அல்லாஹ் எந்த மதிப்பையும் அவர்களுக்கு பெற்று தரவில்லையே. ஏன்? அறிஞ்சா மட்டும் போதும் இருந்தா யூதர்களுக்கு இது ஒரு பெரிய அந்தஸ்து தானே, நபி அறிஞ்சிருக்காங்க அப்படின்னு. ஆனா ஒரு மதிப்பும் அவர்களுக்கு அல்லாஹ்விடம் இல்லை. அவர்கள் நபியின் அழைப்பையும் அவருடைய தூது செய்தியையும் ஈமான் கொள்ளவில்லை. அதுதான் காரணம். ஈமானுக்கு முந்தியதாக அறிவு இருக்கும் தான் என்றாலும் அறிவு மட்டுமே போதாது, அந்த அறிவுடன் ஈமானும் கீழ்ப்படிதலும் சேர்ந்திருப்பது மிக அவசியம்.
அறிவுங்கிறது ஈமானுக்கு ஒரு வழி. ஏன்னா அறிவதை கொண்டுதான் நம்ம ஈமான் கொள்ள முடியும், நம்ப முடியும் ஒரு விஷயத்த. அப்போ ஈமானுக்கு முன்பு அறிவு முக்கியம். அதாவது அந்த அறிவு மட்டும் போதாது, ஈமானும் இருக்கணும், கீழ்ப்படிதல் ரெண்டு சேரணும். அல்லாஹ் இப்படி சொல்கிறான், ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ் வஸ்தக்ஃபிர் லிதம்பிக். அறிந்து கொள்ளுங்கள், வணக்கத்திற்கு தகுதியான உண்மை இறைவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, உங்கள் பாவங்களுக்கு மன்னிப்பு தேடுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சூரா முஹம்மது 47வது அத்தியாயத்துடைய 17வது 19வது ஆயத்தில் சொல்றாங்க. ஷேக் சொல்றாங்க, எனவே ஒரு முஸ்லிம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று நாவினால் சொல்லும் போது அவருக்கு கட்டாயம் அதை பற்றி சுருக்கமான பிறகு தெளிவான அறிவு இருக்க வேண்டும். சுருக்கமான அறிவுனா ஷார்ட்டா லா இலாஹ இல்லல்லாஹ்னா என்ன, வணக்கத்திற்கு தகுதியான அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை அப்படின்னு அறிஞ்சுக்கணும். எல்லா வணக்கமும் அல்லாஹ்வுக்கு தான் செய்யணும் அப்படின்னு. தெளிவான அறிவுனா இதோடு தொடர்புடைய தௌஹீதை பற்றிய, ஷிர்கை பற்றி அறிவு இருக்கு, இபாதத்தை பற்றி அறிவு, தெளிவான அறிவு. எது தௌஹீத், எது ஷிர்க், எது எல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்கு எதிரானது. இப்ப பார்த்தோமா இல்லையா, லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய நிபந்தனைகள்: அறிதல், அல் இல்ம், அல் யகீன் உறுதி கொள்ளுதல், அல் கபூல் மனப்பூர்வமாக நம்பிக்கை கொள்ளுதல், அல் இன்கியார் கட்டுப்படுதல், அஸ்ஸித்க் உண்மையாக நம்புதல், உண்மையாக லா இலாஹ இல்லல்லாஹ் ஏற்றுக்கொள்ளுதல், சரியா? அல் மஹப்பத் பிரியத்தோடு நேசத்தோடு லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளுதல், அல் இஹ்லாஸ் மன தூய்மை, உண்மையா அல்லாஹ்வின் முகத்திற்காக ஏற்றுக்கொள்ளுதல். இதெல்லாம் வந்து தெளிவாக விரிவாக உள்ள அறிவு. இன்னும் எதனால ஒருத்தருடைய லா இலாஹ இல்லல்லாஹ் முடிஞ்சிடும், என்னென்ன ஷிர்கான குஃப்ரான காரியங்களோ ஒருத்தர் இஸ்லாமை விட்டு வெளியேற்றிடும், லா இலாஹ இல்லல்லாஹ் அவுட் உடைஞ்சிரும் அப்படிங்கிறது அறிவு. இதெல்லாம் தெளிவான அறிவு. அதுதான் அகீதாவுடைய பாடங்களை படிச்சுக்கிறதுக்கு வகுப்புல உட்கார்ந்து இப்ப நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறது 2 in 1. ஒரு பக்கம் நம்முடைய மன்ஹஜ் சலஃபியாவுடைய தாவாவுடைய மன்ஹஜை படிக்கிறோம், மார்க்கத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய மன்ஹஜ், அதை கற்றுக் கொடுக்கின்ற மன்ஹஜ், அதாவது தாவா அழைக்கிற மன்ஹஜ். ஏன்னா அழைக்கின்ற மன்ஹஜ்ல இதுதான் சப்ஜெக்ட். என்ன, மக்களை அழைக்க வேண்டிய சப்ஜெக்ட் இதுதான். அதனால நம்ம 2 in 1 கூடவே அக்கீதாவை படிச்சுட்டு இருக்கோம். ஆனா இது சுருக்கமான ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி, தாவாவுடைய விஷயத்துல இன்னைக்கு நடக்கிற குழப்பங்களுக்கு மத்தியில நம்ம தாவா என்றால் எந்த இலக்கை நோக்கி நபிமார்கள் நகர்ந்தார்கள், தாவாவை செய்தாங்க, அந்த இலக்கை நோக்கி மக்களை அழைத்து ஒருங்கிணைப்பதைத்தான் நாம் பேசிட்டு இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு தாவாங்கிற பேர்ல நடக்கிற அநியாயங்களோ முரண்பாடுகளோ குழப்பங்களோ கோஷ்டி சண்டைகளோ எக்கச்சக்கமா நடந்துட்டு இருக்குது. திட்டங்கள் சித்தாந்தங்களை மக்கள் பரப்புரை செய்துட்டே இருக்காங்க, புது புது கொள்கைகளோ வெளிவராங்க.
நாம அதுக்கு மறுப்பு தான் இங்க இந்த பாயிண்ட்ல ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹி தஆலா அவருடைய இந்த வார்த்தைகள்ல அறியணும். எனவே ஒரு முஸ்லிம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று நாவினால் சொல்லும் போது அவருக்கு கட்டாயம் அதை பற்றி சுருக்கமான பிறகு தெளிவான அறிவு இருக்க வேண்டும். அப்படி அவர் அறிந்து உண்மைப்படுத்தி நம்பிக்கை கொண்டால்தான் மேலே நான் குறிப்பிட்ட நபிமொழிகள் அவருக்கு பொருந்தும். ஒரு நபிமொழி இப்படியும் சொல்கிறது, மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் நஃபஅத்ஹு யௌமன். யார் லா இலாஹ இல்லல்லாஹ் கூறினாரோ அது அவருக்கு ஒரு நாள் பலன் அளிக்கும், ஒரு நாள் பலன் அளிக்கும், மறுமை நாள். அப்ப ஏன்னா அவர் பாவங்களை செய்திருந்தா கூட அவர் உண்மையாகவே அல்லாஹ்வுக்கு இணை வைக்காம இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் அவர் சொன்ன நிலையில அந்த கொள்கையை புரிஞ்சு நம்பிக்கை கொண்ட நிலையில அவர் இறந்திருந்தார்னா அவருடைய பாவங்களுக்காக அல்லாஹ் நாடி தண்டனை கொடுத்தா கூட பிறகு அல்லாஹ் அவரை சொர்க்கத்திற்கு அனுப்பி விடுவான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க முஸ்னத் பஸார்ல 8292வது செய்தி. இதன் அர்த்தம் என்னவெனில், இத்தூய கலிமாவை சரியாக புரிந்தவருக்கு நரகத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். அவர் அங்கு நிரந்தரமாக தங்க மாட்டார். இது உங்கள் மனதில் நன்கு ஆழமாக பதிய வேண்டும் என்பதற்காக இதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஒருவர் நல்ல அமல்களை முழுமையாக நிறைவேற்றாமலும் பாவங்களில் ஈடுபட்டும் இருக்கலாம். ஆனால் அதே சமயம் பெரிய ஷிர்க்கிலிருந்து விலகியவராக அந்தரங்கத்திலும் வெளிப்படையிலும் ஈமானுக்கு நிபந்தனைகளாக இருக்கும் தன்மைகளை உடையவராக அவர் இருந்துவிட்டால் அவருடைய விதி அல்லாஹ்வின் நாட்டத்திற்கு உட்பட்டது. மார்க்கறிஞர்கள் சிலருடைய இஜ்திஹாதின் அடிப்படையில் சொல்கிறேன், இதை இப்போது விளக்குவது அவசியம் அல்ல. தாம் செய்த பாவங்களுக்காகவோ கடமைகளில் குறைவு செய்ததற்காக அவர் நரக வேதனைக்கு உள்ளானாலும் இவ்வாக்கியம் அவரை இறுதியில் காப்பாற்றிவிடும். அல்லது அல்லாஹ் தனது பெரும் கருணையினால் அவரை மன்னித்து தண்டனை இல்லாமலும் சொர்க்கம் அனுப்பலாம். யார் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறினாரோ அது அவருக்கு ஒரு நாள் பலனளிக்கும் என்பதன் அர்த்தம் இதுதான். ஆனால் ஒருவர் வாயினால் மட்டும் சொல்லிக்கொண்டு பேருக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னார், அதன் அர்த்தத்தை புரியாமலும் அல்லது அர்த்தத்தை சரியாக புரிந்தும் அதை நம்பிக்கை கொள்ளாமலும் இருந்தார். என்ன, முதல்ல சுத்தமா சொல்லாதவங்க இவங்க ஒரு சார், அவங்கள காஃபிர்னு நினைச்சிட்டோம். ரெண்டாவது புரிஞ்சுக்கிட்டாங்க, சொன்னாங்க, ஆனா வெறும் நாவளவுல இருந்துச்சு. அடுத்து புரிஞ்சுக்கிட்டார், சொன்னார், நம்பிக்கையும் கொள்கிறார். அப்போ அவருடைய நிலை என்ன? நம்பிக்கை கொள்ளாமல் இருந்தார்னா அவருடைய லா இலாஹ இல்லல்லாஹ் அவருக்கு மறுமையில் ஒரு பலனும் தராது. புரிஞ்சாரு, சொன்னாரு, நம்பிக்கை இல்லை, ஆனா அவருக்கு எந்த பலனும் அளிக்காது. ஏதோ இஸ்லாமிய அரசாங்கம் இருந்தால் மட்டும் இவ்வுலகில் பலனடைவார். முன்பு சொன்னது போல அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கப்படும், ஜிசியா வரி அவர் செலுத்த வேண்டியதில்லை. ஏன்னா அவர் ஒரு முஸ்லீம்னு சொல்லி லிஸ்ட்ல முஸ்லீம்ங்கிற பேர்ல லிஸ்ட்ல இருப்பார், அவ்வளவுதான். எனவே அல்லாஹ் இறக்கிய சட்டங்களை ஆட்சி நடக்கும் முஸ்லிம் தேசத்தையோ இஸ்லாமிய அரசையோ நிலைநாட்ட விரும்புகிற ஒவ்வொரு இஸ்லாமிய இயக்கங்களும் முஸ்லிம் ஜமாத்துகளும் தௌஹீதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை மையப்படுத்தி பிரச்சாரம் செய்யும்.
இந்த இஸ்லாமிய இயக்கங்கள் நபியவர்கள் எதை கொண்டு சீர்திருத்தம் தொடங்கினார்களோ அவ்வாறே தாங்களும் செய்வதென்ற ஒத்த கருத்துக்கு வராத வரை தங்கள் லட்சியத்தை எட்ட மாட்டார்கள், சீர்திருத்தம் சாத்தியப்படாது அப்படிங்கிறாங்க. என்ன, இன்னைக்கு நிறைய அமைப்புகள், கட்சிகள், இயக்கங்கள் இருக்கின்றன. அந்த இயக்கங்கள் எல்லாம் ஒவ்வொரு இயக்கங்களுக்கும் ஒவ்வொரு சில கொள்கைகள் இருக்கு. அதுல நிறைய இயக்கங்களுக்கு உலகளாவிய அல்ல தேசிய இயக்கங்களா இருக்கக்கூடிய இயக்கங்களை கவனிச்சு பார்த்தா அந்த கொள்கைகள், அந்த இயக்கங்களுக்கு என்ன கொள்கைன்னா இஸ்லாமிய அரச நிறுவனம், இஸ்லாமிய ஆட்சி கொண்டு வரணும். முஸ்லீம் அல்லாத நாடுகள்லையும் அந்த இயக்கங்கள் அந்த கொள்கையை சொல்லக்கூடியவை இருக்கு. முஸ்லிம்கள் நாடுகள்லையும் அந்த மாதிரி சில கொள்கை பிரச்சாரத்தை ஆட்சியாளர்களுக்கு எதிரான அந்த நம்ம இஸ்லாமிய ஆட்சி நிறுவனம் அப்படிங்கிற பேச்ச பேசக்கூடியவங்க இருக்குது. ஷேக் அல்பானி சொல்றாங்க, எல்லா பேச்சுலதான் இருக்குது, ஆனா உங்களுடைய தாவா எல்லாமே தௌஹீதை தாண்டி போயிட்டு இருக்கு. தௌஹீதை விட்டுருச்சு. தௌஹீதுடைய அடிப்படை இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய முக்கியமான இந்த இலக்கை நோக்கி மக்களை திரட்டணும், லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ் வணக்கத்திற்குரியவங்கிற இந்த தௌஹீதை சொல்லி ஷிர்கை விட்டு மக்களை காப்பாத்தணுங்கிறது இருக்கா? இல்லையே. வெறும் ஆட்சி ஆட்சி ஆட்சின்னு கத்திக்கிட்டு இருந்தா என்ன செய்ய போறீங்க? உங்களுடைய சீர்திருத்தம் ஒரு காலம் பலன் தராது, நீங்க வெற்றி அடைய முடியாதுங்கிறாங்க. ஏன்னா இது உங்களுடைய தாவா இருக்கு, இது ஒரு வழிகேடான ரசூலுல்லாஹ்வுடைய பாதையில் இருக்கின்ற தாவா இல்லை. தாவாவுடைய மன்ஹஜ் மெத்தடாலஜி மாற்றமானது. இதனால சமூகத்தை சீர்திருத்தி மாற்றத்தை கொண்டு வரலாம் நடக்க போறதில்லை. எனவே ஒரு முஸ்லிம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று நாவினால் சொல்லும் போது அவருக்கு கட்டாயம் அதை பற்றி சுருக்கமான பிறகு தெளிவான அறிவு இருக்க வேண்டும். அப்படி அவர் அறிந்து உண்மைப்படுத்தி நம்பிக்கை கொண்டால்தான் மேலே நான் குறிப்பிட்ட நபிமொழிகள் அவருக்கு பொருந்தும். ஒரு நபிமொழி இப்படியும் சொல்கிறது, மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் நஃபஅத்ஹு யௌமன். யார் லா இலாஹ இல்லல்லாஹ் கூறினாரோ அது அவருக்கு ஒரு நாள் பலன் அளிக்கும், ஒரு நாள் பலன் அளிக்கும், மறுமை நாள். அப்ப ஏன்னா அவர் பாவங்களை செய்திருந்தா கூட அவர் உண்மையாகவே அல்லாஹ்வுக்கு இணை வைக்காம இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் அவர் சொன்ன நிலையில அந்த கொள்கையை புரிஞ்சு நம்பிக்கை கொண்ட நிலையில அவர் இறந்திருந்தார்னா அவருடைய பாவங்களுக்காக அல்லாஹ் நாடி தண்டனை கொடுத்தா கூட பிறகு அல்லாஹ் அவரை சொர்க்கத்திற்கு அனுப்பி விடுவான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க முஸ்னத் பஸார்ல 8292வது செய்தி. இதன் அர்த்தம் என்னவெனில், இத்தூய கலிமாவை சரியாக புரிந்தவருக்கு நரகத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். அவர் அங்கு நிரந்தரமாக தங்க மாட்டார். இது உங்கள் மனதில் நன்கு ஆழமாக பதிய வேண்டும் என்பதற்காக இதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஒருவர் நல்ல அமல்களை முழுமையாக நிறைவேற்றாமலும் பாவங்களில் ஈடுபட்டும் இருக்கலாம். ஆனால் அதே சமயம் பெரிய ஷிர்க்கிலிருந்து விலகியவராக அந்தரங்கத்திலும் வெளிப்படையிலும் ஈமானுக்கு நிபந்தனைகளாக இருக்கும் தன்மைகளை உடையவராக அவர் இருந்துவிட்டால் அவருடைய விதி அல்லாஹ்வின் நாட்டத்திற்கு உட்பட்டது.
மார்க்கறிஞர்கள் சிலருடைய இஜ்திஹாதின் அடிப்படையில் சொல்கிறேன், இதை இப்போது விளக்குவது அவசியம் அல்ல. தாம் செய்த பாவங்களுக்காகவோ கடமைகளில் குறைவு செய்ததற்காக அவர் நரக வேதனைக்கு உள்ளானாலும் இவ்வாக்கியம் அவரை இறுதியில் காப்பாற்றிவிடும். அல்லது அல்லாஹ் தனது பெரும் கருணையினால் அவரை மன்னித்து தண்டனை இல்லாமலும் சொர்க்கம் அனுப்பலாம். யார் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறினாரோ அது அவருக்கு ஒரு நாள் பலனளிக்கும் என்பதன் அர்த்தம் இதுதான். ஆனால் ஒருவர் வாயினால் மட்டும் சொல்லிக்கொண்டு பேருக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னார், அதன் அர்த்தத்தை புரியாமலும் அல்லது அர்த்தத்தை சரியாக புரிந்தும் அதை நம்பிக்கை கொள்ளாமலும் இருந்தார். என்ன, முதல்ல சுத்தமா சொல்லாதவங்க இவங்க ஒரு சார், அவங்கள காஃபிர்னு நினைச்சிட்டோம். ரெண்டாவது புரிஞ்சுக்கிட்டாங்க, சொன்னாங்க, ஆனா வெறும் நாவளவுல இருந்துச்சு. அடுத்து புரிஞ்சுக்கிட்டார், சொன்னார், நம்பிக்கையும் கொள்கிறார். அப்போ அவருடைய நிலை என்ன? நம்பிக்கை கொள்ளாமல் இருந்தார்னா அவருடைய லா இலாஹ இல்லல்லாஹ் அவருக்கு மறுமையில் ஒரு பலனும் தராது. புரிஞ்சாரு, சொன்னாரு, நம்பிக்கை இல்லை, ஆனா அவருக்கு எந்த பலனும் அளிக்காது. ஏதோ இஸ்லாமிய அரசாங்கம் இருந்தால் மட்டும் இவ்வுலகில் பலனடைவார். முன்பு சொன்னது போல அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கப்படும், ஜிசியா வரி அவர் செலுத்த வேண்டியதில்லை. ஏன்னா அவர் ஒரு முஸ்லீம்னு சொல்லி லிஸ்ட்ல, முஸ்லீம்ங்கிற பேர்ல லிஸ்ட்ல இருப்பார், அவ்வளவுதான். எனவே அல்லாஹ் இறக்கிய சட்டங்களை ஆட்சி நடக்கும் முஸ்லிம் தேசத்தையோ இஸ்லாமிய அரசையோ நிலைநாட்ட விரும்புகிற ஒவ்வொரு இஸ்லாமிய இயக்கங்களும் முஸ்லிம் ஜமாத்தும் தௌஹீதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை மையப்படுத்தி பிரச்சாரம் செய்யும். இந்த இஸ்லாமிய இயக்கங்கள் நபியவர்கள் எதை கொண்டு சீர்திருத்தம் தொடங்கினார்களோ அவ்வாறே தாங்களும் செய்வதென்ற ஒத்த கருத்துக்கு வராதவரை தங்கள் லட்சியத்தை எட்ட மாட்டார்கள், சீர்திருத்தம் சாத்தியப்படாது அப்படிங்கிறாங்க. என்ன, இன்னைக்கு நிறைய அமைப்புகள், கட்சிகள், இயக்கங்கள் இருக்கின்றன. அந்த இயக்கங்கள் எல்லாம் ஒவ்வொரு இயக்கங்களுக்கும் ஒவ்வொரு சில கொள்கைகள் இருக்கு. அதுல நிறைய இயக்கங்களுக்கு உலகளாவிய அல்ல தேசிய இயக்கங்களா இருக்கக்கூடிய இயக்கங்களை கவனிச்சு பார்த்தா அந்த கொள்கைகள், அந்த இயக்கங்களுக்கு என்ன கொள்கைன்னா இஸ்லாமிய அரச நிறுவனம், இஸ்லாமிய ஆட்சி கொண்டு வரணும். முஸ்லீம் அல்லாத நாடுகள்லையும் அந்த இயக்கங்கள் அந்த கொள்கை சொல்லக்கூடியவை இருக்கு. முஸ்லிம்கள் நாடுகள்லையும் அந்த மாதிரி சில கொள்கை பிரச்சாரத்தை ஆட்சியாளர்களுக்கு எதிரான அந்த நம்ம இஸ்லாமிய ஆட்சி நிறுவனம் அப்படிங்கிற பேச்ச பேசக்கூடியவங்க இருக்குது. ஷேக் அல்பானி சொல்றாங்க, எல்லா பேச்சுலதான் இருக்குது, ஆனா உங்களுடைய தாவா எல்லாமே தௌஹீதை தாண்டி போயிட்டு இருக்கு. தௌஹீதை விட்டுருச்சு. தௌஹீதுடைய அடிப்படை இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய முக்கியமான இந்த இலக்கை நோக்கி மக்களை திரட்டணும், லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ் வணக்கத்திற்குரியவங்கிற இந்த தௌஹீதை சொல்லி ஷிர்க்கை விட்டு மக்களை காப்பாத்தணுங்கிறது இருக்கா? இல்லையே. வெறும் ஆட்சி ஆட்சி ஆட்சின்னு கத்திக்கிட்டு இருந்தா என்ன செய்ய போறீங்க? உங்களுடைய சீர்திருத்தம் ஒரு காலம் பலன் தராது, நீங்க வெற்றி அடைய முடியாதுங்கிறாங்க. ஏன்னா இது உங்களுடைய தாவா இருக்கு, இது ஒரு வழிகேடான ரசூலுல்லாஹ்வுடைய பாதையில் இருக்கின்ற தாவா இல்லை. தாவாவுடைய மன்ஹஜ் மெத்தடாலஜி மாற்றமானது. இதனால சமூகத்தை சீர்திருத்தி மாற்றத்தை கொண்டு வரலாம் நடக்க போறதில்லை அப்படிங்கிறாங்க.